ரோல் எனிமிடா.
ஏ என்ன இருக்கிற ஆளெல்லாம் கொடு வரட்டான்.
ஏன் இந்த பெண்டிங் மிஷினை எப்படி கேன்சல் பண்ணுறது?
நான் எல்லாத்தையும்
ஏய் அதெல்லாம் வயிறா திரும்ப அதுதான்டா கண்ணு எடுக்கிறது வருது.
ஏன் அது
ஏய் பிஸ்டல் கேடா வாங்கணுடா.
ஏல பிஸ்டல் எடுத்து தானே நான் செத்து போயிட்டல. ஏல இப்படி பண்றீங்க?
இல்ல பீடி அது வேற கிட்ட கூட அடிச்சிருப்பேன் முன்னாடியே. அது தொடக்க தொடக்க பிஸ்டல்ல தொடக்க டெஸ்டிங்ல கூட
ஏய் இன்வைட் பண்ணுங்கப்பா யாரையாவது.
இவனாச்சும் டெஸ்டிங்ல வச்சிருந்தேன். வரலடா வரட்டும் வர.
அதுல அடிக்க முடியலடா. அடிச்சாலும் எங்கடா ஐநூறு வச்சு குறையுதா என்னடா?
அது தொடக்க தொடக்கல. ஆனா பீடிக்கு தொடக்க தொடக்கல பீடிக்கு
பாப்புல
ஆ எவனோ ஒருத்தன் வந்துட்டான் அங்க.
ஒரு பத்து
இதோட ஏழு செவனா எட்டு செவனா இருக்குது.
பீடிக்கு தொ தொடக்க தொடக்க பிஸ்டல்ல எப்படியோ ஹெட்ஷாட் ஒரு நாலு அஞ்சு ஹெட்ஷாட் விழுந்துருச்சு.
மொத்தமே பத்து ஆளை வச்சுக்கிட்டு ஏன்
ஏன் மச்சான் அத்தனை ஓட்ட ஓடி தாண்டி போய் இதை பார்க்க ஸ்லோவா தெரியுது.
அப்படித்தான் இருக்கேன். பிறந்தாத்தே மூவ்மெண்ட் விட்டு அடிக்க நல்லா இருக்கான்.
ஒருத்தன் வெளியே ஓடிப்பிட்டான். இப்போ நம்ம தான் ஆளாயிரம் வராமா? ரெண்டு பேர் இறங்கிருக்காங்க.
அப்ப ரெண்டு நாலு ஆறு ஏழு நம்ம எட்டு பேர் தான் மச்சான்.
எட்டு நம்ம நம்ம தான் நம்ம எட்டு பேர்.
நம்ம எட்டு பேத்துக்குள்ள வா.
மஞ்சள் கலர் ட்ரெஸ் போட்டுருக்கிறது யாரு?
தெரியல
மஞ்சள் லிசா.
எட்டு பேத்து எட்டு பேத்துக்குள்ள
பொம்பளை
இல்லையா?
இல்லை இல்லை இது வந்து
மாஸ் காட்டுறா
அப்ப அது அன்னோன் பிளேயர் ஒருத்தன்.
ஆ
அவன் ஒருத்தன் அன்னோன் பிளேயர்.
பொம்பளை. நானு
ஆ பூவன் பூனை எம்ம பேர் இருக்கு.
பூகாரா. ஆ
அப்போ நம்ம எட்டு பேர் இருக்குமே, இன்னொரு ஆள் காணாப்பா.
நம்ம ஏழு பேர் தானே? நாலு ஆறு ஏழு பேர் தான்.
ஏய் நம்ம ரெண்டு பேர் இருக்கோம்.
தனுஷ் வரல, வேடி போயிட்டானே வெளியே.
இவன் வெளியே விட்டானா?
இந்த பாத்து இறங்கி அடிக்கலாம்னு நினைக்கிறியா? அதெல்லாம் கடலுக்கு போய் மேய்ஞ்சிட்டு கூட இறங்கிறாங்க.
கண்ணிலே வரக்கூடாது, ஓடிடணும். எவனாவது என் பின்னாடி வந்தீங்கன்னா நான் என்ன கேட்பேனே தெரியாது.
ஏய் இன்னும் ரெண்டு பேரும் பேசுறீங்க.
என்ன தாண்ட
ஏய் தாத்தா மட்டுமே வெட்டுவேன்.
என்னடா நான் எதுவும் சொல்லடா. சரிடா சரிடா.
மாறு சேர்க்கையில் இறங்குறாங்க இவங்க ரெண்டு பேரும். ஆ காய் கட்டுச்சு எனக்கு.
ஏய் எனக்கு ஏதோ முன்னாடி ஒரு பொம்பளை இறங்குது.
நான் தான் வச்சா அது,
ஏ அது லிசா கூட இருக்கலாம்.
நான் தான் அது.
லிசா பாட்டு என்கிட்ட இருக்குது.
என்கிட்ட ஒருத்தன் கூட இல்லப்பா,
நான் ஸ்கேனர் வச்சு வந்துருக்கு, பிரச்சனை இல்லை வா.
ஒருத்தன் கூட இல்லடா.
ஏ ஐபியோட அப்போ ஜம்ப் வச்சிருக்கீங்களா? ஏழை இப்படி பண்ணுறீங்க?
ஐபி இருக்கா?
ம்
ஆ அந்த கூத்து எடுக்காங்கன்னா அந்த கூத்தத்தை எடுத்து வச்சிருக்கீங்க.
ஐஸ்கிரீம் வச்சா வால் போட முடியாது.
கொஞ்சம் சிரமம் தான். இல்லை இல்லை நல்ல சாவு வருமா? நல்ல சாவு வருமா? நல்ல சாவு வருமா?
இந்த சாவ போறேன். ஐயோ வீட்டுக்குள்ள தானே.
இல்லை இல்லை இல்லை
இறங்குறது கூட உங்க அம்மா விட்டு தோணுமா?
ஐயோ அம்மா என்ன கற்றுக்க மாட்டேன்.
ஏ ஏ இதெல்லாம் நல்லது கேளடா. ஏல ஏன் ஏ மச்சான் ஜம்ப் எதுக்கு மச்சான் வைக்கிற? ஏய் இங்க வர்றியே, இங்க வர்றியே,
ஏய் என்ன மச்சான் மறுபடியும் வந்துட்டியா?
ரிவ்யூ வரேன் இரு இரு, தொ தொலைவு பண்ணி வந்து விட்ட இரு.
ஏன் அந்த ஹார்ட் முடிகிறதுக்குள்ளே செத்தா வந்துடலாம்.
இந்த இருவாரு.
ஏ அது அஞ்சு நிமிஷம் இருக்குடா, அது போடுறா.
கிளாசிக் மாதிரி தானே இது. வாங்கடி எல்லாரும் அப்பெல்லாம் செத்தீங்கன்னா ஒரு வாய்ப்பு உண்டு. ஆமாம்,
இப்போ கிடையாது, அந்த டைமிங் முடிகிற வரைக்கும் தான் மச்சான்.
டைமிங் அந்த மேலே மஞ்சள் கலர் காமிக்குது அதான் முடிய போகுது.
முடிஞ்சிச்சு பாரு, காயினுக்கு பக்கத்துல பாரு.
எனக்கு கிடைக்கல, யாரு கிடைக்கும்? ஆ
இல்ல
உசுறு வந்துருச்சுடா.
மச்சான், நீ நார்மல் ஜம்ப் வச்சுருந்தீங்கன்னா அடிச்சிருக்க மாட்டே தெரியுமா? மனசு கரையுந்து சார். இதெல்லாம்
யாரும் அடிச்சு போவாங்க, அடிக்கிறதா இருந்தா சொல்லிட்டு
எங்க மச்சான் அங்கதான் இறங்கிருக்கிறியா?
எங்க இந்த பாவாடையை தூக்கிட்டு வேற அப்படி ஓட்ட சும்மா கிடு விடு ஓட்டமில்ல எங்கள் அக்கா.
அங்கதான் இறங்குனியா?
அங்கே வாருங்க தாண்டி அங்கே ஓது பாவாடை கிளியுது.
லசா புண்டை, நீ நீ அடிச்சிருக்கியாடா?
எங்க அடிச்சுட்டா வரேங்க, நானும் போய் அடிச்சு பாக்குறேன்.
அங்கே வேற எவனோ பம்புறியான் பருவுறே.
சன்னல் புண்டையில ஒழுங்கா தாண்ட முடியுதா?
சரிப்பிட்டு வராதடா, நான் போகிறேன்டா பதுங்க. பிடிச்சா நீ கெடுத்துருவாங்க, நான் போகிறேன்.
ஏ வந்துட்டாடா
முடியா?
கொண்டாடா. அடச்சே, அடங்கோய ஒழுக்க
அப்பா கொண்டுட்டியா மச்சான்?
மெடிக்கிட்டு போட்டுக்கிட்டு இருந்தேன்டா. எப்படா கண்டுபிடிச்சல சார்?
அவங்க நீ உன் பின்னாடியே உன் பின்னாடியே துரத்திட்டாரு.
உடச்சு விட்டுல அதை.
இப்போ நான் சாவா இல்லை, அது மட்டும் நல்லா தெரியுது எனக்கு.
என்னை எவனாவது வந்து கடிச்சிங்கன்னா கடுப்பு புண்டை ஏறுவேன் நான். இப்போ தான் ஒரு டைம் செத்து வந்திருக்கிறேன்.
சரி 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 சரி, போயா போச்சு. இருக்குடா, சார்ஜ் போட்டு வந்தேன் எனக்கு.
என்னை எவனாவது அடிச்சிங்க நடக்கிறதே வேறடா. நான் போய் மகளிரெல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன், இந்த மாதிரி இந்த மாதிரி ப்ரீபேரில் நீ கெடுத்து விட்டாங்க அப்படின்றேன்.
ஏய் எப்பரா மச்சான் கொண்டுட்டானா? ஆ போது போது கல்ல அவங்க கிளம்பிட்டாங்க.
டிராகன்லாம் கொளுத்துறாப்லாட்டி.
ஏன் ஓசியில் போட்டேன் அவங்கள? எங்க மச்சான் அலையிறான் டிராகனு?
எங்க இருக்கீங்க வந்து அடிச்சா சொல்லிட்டு அடிக்கணும்டா.
அங்கே பீக்கில் அலையிறேன்.
புரியல, அடிச்சா சொல்லிட்டு அடிக்கணும்.
ஏன் மச்சான் வெளியே போய் ஸ்பெக் பண்ண மச்சான் நல்லா இருக்கேன். எதுக்குடா
அப்படி இல்லை, அதெல்லாம் கிடையாது கிடையாது.
மெடிக்கிட்லாம் போட முடியாதுங்க. மெடிக்கிட்லாம் போட்டால் புரோஷனமே இல்லைங்க, அடிச்சு கொண்டுடுவாங்க.
ஒரு மணிக்கு போட்டாங்க காதாயிருது.
இப்ப நான் ஆடுவேன்.
இல்லை இல்லை தூக்கி
இல்லை என்னடா அஞ்சுக்கு வந்துட்டீங்க? ஐயோ
இது விட்டு மேலே தாண்டேன்
ஓயோ கையா அவன் எவனும் வெட்டலாம் பின்னாடி வந்து
நல்லதுக்கே இல்லடான்னு
பாரு, வெற்று எடுத்து அமுத்தி எரிங்க.
மாப்பிள்ள வெக்டர் வச்சிருக்கியா? அந்த புள்ள தானே என்னையும் அப்படியா தூக்கி வச்சுக்கிட்டு கண்ணை மூடிக்கிட்டு வரேன் தர்றன்னு. உள்ளே உக்காந்து பார்க்குறேன், கதைக்கு ஆகலை.
ஏய் சி முடிட்டு போட்டு உள்ள வந்து போட்டாங்க.
எத்தாண்டா திரும்ப.
அப்படியே எனக்கு கருக்குன்னு இருக்கு. எவனாவது கண்டானா வந்துருவானா? இந்த கே
போறாங்க உமால உனக்கு. ஏய்
ஏய் இங்க வாரு, ஹினாட்டாவில் அடிச்சதுக்கு இதெல்லாம் போட்டிருக்காங்க.
யாரு
ஓட்ட ஓட்டிக்காங்க.
இது? நம்ம இது மா தனுஷ் மாப்பிள்ளையா?
ஆ தனுஷ் தனுஷ்லாம் அடிச்சு தனுஷ் இருக்கான். ஹச்சார் என்னட்டா
ஏய் பேரை காட்டு, பேரை காட்டு.
ஆப்போசிட் யாருன்னு வர அப்படி
பாரு.
யார் நீங்கள்?
இரு இரு, இந்த இவங்க தான் இரு.
பகவானி. ஏய் அவன் இவங்களா இருக்கும்பா. எங்க ஸ்டோரி உள்ள போ.
இந்த இவங்க தான்.
இல்லை மாப்பிள்ள தான்டா.
அட இவங்களா? அட அவங்க ஒரு கிராசு விடு
இவங்கெல்லாம் எம்டன் எல்லாம் எம்டன் போடு
யாராது
ஏ நான் தான்டா, ஏய் நான் தான்டா.
பாயா.
எம் சிக்ஸ்டில உட்காந்துரு குத்துறான்டா அடி புண்டாமே லாங்ல இருந்து.
இந்த ரெண்டு பேரு.
மச்சான். நீ டவுனா?
ஏய் லெப்ட் லெப்ட் லெப்ட்
அது கொண்டுட்டாங்க மச்சான்.
அவர் இல்ல.
குட்டு லெப்ட் சட்டை ஏறான். ஐயோ
குத்தாட்டி அங்க வாரு.
எப்படி ஐயோ உனக்கு
என்ன மச்சான் அடிச்சு அமௌண்ட் இதெல்லாம் போட்டுருக்காங்க ஸ்டோரியா.
இருபது ஹெச்பி.
நம்மள் தானா? எப்படியோ திருமலையை கொண்டுட்டேன்.
புல்கடிக்கு தான் பொறிக்க வச்சிருப்ப போல.
அவனை கொன்னே விட்டேன்.
புண்டாமனா நீ தான் தேர்ட் பார்ட்டி அட்டம்ப்டா, நீ தான் தேர்ட் பார்ட்டி.
அடிச்சு இப்போ ஸ்டோரிலாம் போட்டுருக்காங்கப்பா.
ஆமாம்மா, நான் அந்த கிலோ எனக்கு வர வேண்டியது.
ஆ நம்ம ரெண்டு பேரும் தான் அடிச்சுட்டு கிடந்தான்.
என்னடா போடா
இந்த ஒரு ஆளை எங்கன்னு கண்டுபிடிச்சு அடிக்கிறேன்.
அதெல்லாம் கிடையாது. நான் வந்து நான் அடிச்சு அடிக்கிறேன்.
இந்த ஒரு ஆள் யாரு அலையே மச்சான் தான்ப்பா.
ஏய் நானு
ஏன் தெரிஞ்ச முடியல அலையிற
ஏய் பீக்கி கோடா பீக்கி காரா இல்ல எங்க இருக்குன்னு எனக்கு தெரியும்.
ஆ
அமௌண்ட்லாம் ஐயோ இதெல்லாம் போட்டு வச்சிருக்காங்க ஸ்டோரி.
ஏய் கீழே அலையிறாங்க சண்டை சண்டை செஞ்ச இடத்துல.
ஏய் நீ பார்க்காத கம்முன்னு இருக்க.
ஏய் நீ அவனை அடிச்சுல அங்க போ.
இப்பதான் பார்த்தேன் தீபக் ரோஸ் போட்டுருந்தேன்.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், போட்டு தரேன்.
ஹிட் லிஸ்ட் போ, ஹிட் லிஸ்ட் போட்டு, ஹிட் லிஸ்ட் போடு.
அதோட இல்லை பசங்க விளாட்டுறது
ஆ பாத்துட்டு கிளம்பு கிளம்பு கிளம்பு. ஓடு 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 ஓடு.
கிளம்பு போய் அடியெல்லாம் அடி வாங்கி சாவு.
ஹிட் லிஸ்ட் பாத்துக்க.
ஆ எங்கிட்ட ஆளையரடி?
எங்க விளையாடல விளையாடல
அப்படி போடு வாழை.
என்ன?
பால் அன்லிமிட்டடா.
ஆ
ஃபுட்டு தெரியல. அந்த குட்ரா
எம் சிக்ஸ் அடிச்சுக்க.
அப்படி போட்டு ஓடாத.
குட்ரா குட்ரா.
நான் எங்க விளாடலையே யாருக்கு.
உட்காந்தடி
நான்
போய் உட்காந்து அடிக்க தலையிலே விழுந்துடும்.
உட்காந்தடி. ஏய் நீ உட்காந்தடிய அடிய.
நான் சொன்னேன் உட்காந்து அடிக்க, உட்காந்து அடிக்காதன்னு சொன்னேன் இல்லையா?
உட்காந்து அடி.
ஏய் அது நல்லா குறையும் உட்காந்தடிச்சா.
அது யாரும் தெரியல.
மச்சான் செமிச்சு விட்ட.
சத்தியமா நல்லா குறையும்.
செமிச்சுட்டு எப்படி அது ஃபஸ்ட்டாக செத்து கடைசியாக வந்து ஒரே கிலோவில் மேட்ச் கழிச்சிருக்கேன்.
ஐயோ
அதுக்கு அந்த மேப்பு மொ
ஐயோ மச்சானை இறக்கி விடாம இருந்தாங்கன்னா பரவாயில்ல, கொன்னதுக்கு அப்புறம் இறக்கி விட்டாங்க.
முதல்லயே
ஆ ஃபர்ஸ்டாவே கொன்னு விட்டேன்டா.
அதுக்கெல்லாம் ஒரு குடுப்பனை வேணும். அதுக்கெல்லாம் ஒரு குடுப்பனை வேணும்.
ஒண்ணுக்கு எட்டுன்னு ஒரு கிலோ, நீ நாலு கிலோ எடுத்துருக்குற.
அதுதான் ஒரு அஞ்சு பத்து செகண்டுக்குள்ள கொண்டா வந்துடலாம்.
இறங்கணுன்னு தான்.
இந்த கிளாசிக் கிளாஸ் கோடு ஒரு மேட்ச் விளாடுவோமா?
பூபதி ஒரு கிலோ.
ஏ வேணாம்,
பியர் போலாம்,
சாரி ஆடக்கூடாது
பியர் போலாம்.
பியர் போலாம்.
தலைப்புண்டையில.